உம் அன்பை தேடி வந்தேன், உம் தொடுதல் நாடி வந்தேன், உம் அன்பை தேடி வந்தேன், உம் தொடுதல் நாடி வந்தேன். மன்னியும் என்ற வார்த்தையின்றி என்னிடம் ஏதும் அற்றவனாய் நிற்கிறேன், நிர்கதியாய் நான் நிற்கிறேன், நிர்கதியாய். நான் வாழ விழைகிறேன், விட்டு விலகி வருகிறேன், வந்து ஆசையாய் நிற்கிறேன். இயேசுவை ஏற்றுக்கொள்ளுமே, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுமே. பல ஏளனம் செய்திட்டேன் நான், உம் கண்கள் விடவில்லையே. பல ஏளனம் செய்திட்டேன் நான், சில சிற்றின்பம் பெரிதானதா, ஏதும் பொருட்படுத்தாது என்னை அழைத்தீர், நான் உந்தன் பிள்ளை. ஏதும் பொருட்படுத்தாது என்னை அழைத்தீர், நான் உந்தன் பிள்ளை. அழைத்தீர், நான் உந்தன் பிள்ளை. நான் வாழ விழைகிறேன், விட்டு விலகி வருகிறேன், வந்து ஆசையாய் நிற்கிறேன். இயேசுவை ஏற்றுக்கொள்ளுமே, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுமே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் பாடின பாடலைப் போல, ஆண்டவரே உம் அன்பை நான் தேடி வந்திருக்கிறேன் அப்பா, உம்முடைய தொடுதல் எனக்கு தேவையாக இருக்கிறது. இதுவரை உம்மை ஏளனம் செய்து வாழ்ந்து விட்டேன், உலகத்தை சார்ந்து வாழ்ந்து விட்டேன். ஒரே ஒரு வார்த்தையோடு கூட நான் வந்து நிற்கிறேன், வேறு எதுவுமே என்கிட்ட இல்லைப்பா. அந்த வார்த்தை என்னென்னா மன்னியும். மன்னியும் என்ற வார்த்தையின்றி என்னிடம் ஏதும் அற்றவனாய் வந்து நிற்கிறேன். அருமையான வரிகள்.
மன்னிப்பு ஒன்றை தருவதற்கு தகுதியான நபர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டுமே. பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கான மன்னிப்பை தருவதற்கு அவரை தவிர வேறு யாருமே இல்லை. ஏனென்றால் அதற்குரிய விலைக்கிரயத்தை கொடுத்து இரட்சிப்பை சம்பாதித்து வைத்திருக்கிற, இலவசமாய் தருவதற்கு ஆயத்தமாயிருக்கிற அன்பின் ஆண்டவருடைய பாதத்திலே வந்து அமர்வோம். இந்த காலையிலே மீண்டுமாக ஒரு புது வாழ்க்கையை துவக்குவோம். எல்லாவற்றையும் விட்டு விலகுகிறேன், வெகு தூரமாய் சென்ற என்னை உம் கண்கள் விடவில்லை ஆண்டவரே, மிக அருகினில் வந்து என்னை சொல்கிறீர், நான் செல்ல பிள்ளை. ஆம், தூரமாய் சென்ற இளைய குமாரனையும் நேசிக்கிற ஆண்டவர், அருகில் இருக்கின்ற மூத்த குமாரனையும் நேசிக்கிற ஆண்டவர், இருவருமே பரலோக ராஜ்யத்துக்குள்ளே என்னோடு கூட வந்து வாசம் பண்ண வேண்டும் என்பதிலே ஆசையாக இருக்கிற ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒன்று என்னென்னா, நம்முடைய பிள்ளைகளை உணர்ந்து மன்னிப்பு என்கிற ஒரே ஒரு வார்த்தையோடு கூட வந்தால் போதும். ஆண்டவர் மன்னிக்கிறவர் மட்டுமல்ல, அன்பை காட்டுகிற ஆண்டவர். அதைத்தான் ஒன்று corinthians எட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனில் அன்பு கூறுகிறவன் எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டிருக்கிறான். ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிறவன் அவரால் அறியப்பட்டிருக்கிறான். ஒருவேளை எனக்கு எல்லாமே தெரியும் என்று சொல்லி நான் இருப்பேன் என்றால் அந்த அறிவு எனக்குள்ளே இருமாப்பை தான் உண்டாக்கும், பக்தி விருத்தியை உண்டாக்காது. அதைத்தான் நான் அந்த எட்டாம் அதிகாரம் முதலாவது வசனத்தில் சொல்கிறாரு. நம் எல்லோருக்கும் அறிவு உண்டு என்று நமக்கு தெரியுமே, அறிவு இருமாப்பை உண்டாக்கும், அன்போ பக்தி விருத்தியை உண்டாக்கும். ரெண்டும் ஆளை தான் துவங்குது, அறிவு அன்பு. ஆனால் அன்புக்கு இருக்கிற அந்த பவர் என்னுடைய சுய அறிவுக்கு கிடையாது என்பதை மட்டும் நான் உணர்ந்து கொள்ள வேண்டும். பல நேரங்களிலே என் சுய அறிவை கொண்டு அநேக காரியங்களை செய்ய தீர்மானிக்கிறேன். ஆனால் அன்போ, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் எவனோ அவனை தேவன் அறிந்திருக்கிறார், மன்னிக்கிறார். இந்த ஒன்று corinthians புத்தகத்திலே ஐந்தாம் அதிகாரத்திலே விபச்சாரத்தை குறித்து விளக்கி காண்பித்த ஆண்டவர் ஆறாம் அதிகாரத்திலே வழக்கை குறித்து எச்சரிக்கை சொன்ன பவுலடியார் ஏழாம் அதிகாரத்திலே விவாகத்தை குறித்து தெளிவான ஒரு போதனை கொடுத்த பவுலடியார் இந்த எட்டாம் அதிகாரத்திலே விக்கிரகங்களை குறித்த அதுக்கு எப்படி நான் அதை கையாள வேண்டும், அதற்கு படைக்கப்பட்டவைகளை நான் என்ன செய்ய வேண்டும் என்று தெளிவான ஒரு போதனையை கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே நான் சொன்னது போல கொரிந்து சபை மக்கள் அவருக்கு கேள்வி கேட்குறாங்க, எழுதி அனுப்புகிறாங்க, இதெல்லாம் நாங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லி சொல்லும் பொழுது தான் அதற்கான பதிலை பவுலடியார் கொடுக்கிறார். இங்கு விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்ட காரியங்களை, விக்கிரகங்களை எப்படி நான் கையாளுகிறேன், அன்பு அறிவை கொண்டு நான் கையாளுகிறேனா, அன்பை கொண்டு கையாளுகிறேனா? கிறிஸ்துவின் மேல் உள்ள அன்பு எல்லாவற்றுக்கும் விலக்கி என்னை பாதுகாக்கிறது. அதுதான் இங்கே சொல்லப்படுகிறது. தொடர்ந்து நாம் தியானிப்போம். ஒருவருடைய விக்கிரகங்கள்னு சொன்ன உடனே புறமத்து மக்கள் ச கும்பிடுகிற சிலைகளை மட்டும் நினச்சிடக்கூடாது. ஆண்டவருக்கு கொடுக்கின்ற முதலிடத்திலே வேறு எதை கொண்டு நான் வச்சாலும் அது விக்கிரகம்தான். இந்த சிந்தையோடு கூட இந்த நாளை துவக்குவோம். ஒரே ஒரு வார்த்தை, மன்னிப்பு என்கின்ற ஒரு வார்த்தை அன்றி என்னிடத்தில் வேறும் இல்லை, வேறு ஒரு ஒரு வார்த்தை இல்லை. ஆண்டவரே, நான் நான் இப்படிப்பட்டவன், இவ்வளோ பெரிய படிச்சிருக்கேன், இவ்வளோ பதவியில் இருக்கேன், இத்தனை இது எனக்கு தெரி டேலண்ட் இருக்குது, இதெல்லாம் நான் சொல்லாதை காட்டிலும் மன்னியும் ஆண்டவர் என்கிற ஒரு வார்த்தையை மட்டும் எடுத்துட்டு ஆண்டவரிடத்தில் பலிபீடத்துக்கு போவோம். அவர் என்னிலே அன்பு கூறும் பொழுது, நான் அவனிலே அவரிலே அன்பு கூறும் பொழுது, என் அறிவு அல்ல, அவருடைய அன்பு என்னை மேலிடுகிறது. அது பக்தி விருத்தியை உண்டாக்கிறது. அப்படிப்பட்ட பக்தி விருத்தியோடு கூட ஆண்டவருடைய பாதத்திலே அன்பு கூறுவதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே நம்மை அவருடைய சித்தத்தின்படி நடத்துவாராக. ஆமேன்.